Germany நியோரா நிறுவனத்தினர் தமது டென்மார்க் வாடிக்கையாளர்களை சந்திக்க வருகின்றார்கள். சாரிகள் 70% வரை விலை கழிவு, லெகங்கா 50% வரை, சுடிதார் 30% வரை விலை கழிவு. பிப்ரவரி 6ஆம் தேதி டென்மார்க் ஸ்டூவரில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை, 7ஆம் தேதி ஹேர்னிங்கில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை, 8ஆம் தேதி ஹாசன்ஸில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை, 9ஆம் தேதி அபென்ட்ராவில் காலை 10:30 முதல் மாலை 4:30 வரை நியோரா மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளை வணக்கம்.
Germany நாட்டின் வெளிநாட்டு அமைச்சர் பிறிதொரு நாட்டுக்கு சென்று அந்த நாட்டை தனி நாடாக பிரகடனம் செய்திருக்கின்றார்.
Germany இன் வெளிநாட்டு அமைச்சர் வாடப்போல் அவர்கள் தற்பொழுது தென்கடல் பிரதேசமான நியூ என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிறிய நாட்டுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். அதாவது ஆஸ்திரேலியாவிலிருந்து 4500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த தீவுக்கு சென்று இந்த தீவை ஒரு தனி நாடாக தான் பிரகடனம் செய்வதாக அந்த நாட்டின் பிரதமருடன் சேர்ந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது பவளப்பாறைகள் நிறைந்த இந்த தீவை ஜெர்மன் அரசாங்கமானது தற்பொழுது தனி நாடாக அங்கீகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த சனத்தொகையானது 1700 பேர் மட்டும் இருப்பதாகவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நியூ என்று சொல்லப்படுகின்ற இந்த சிறிய தீவானது இதுவரை காலங்களும் நியூசிலாந்தின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு சுயாட்சி உள்ள தீவாக இருந்ததாகவும் தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கமானது இந்த தீவை தனி தீவாகவும் தனி நாடாகவும் அங்கீகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany இல் தொடருந்து பயணச்சீட்டு பரிசோதகர் பிரயாணி ஒருவரால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார்.
இன்றைய தினம் ரைன்லாண்ட் ஃபால்ஸ் மாநிலத்தில் தொடருந்து ஒன்றுடைய ஒன்று நடத்துனராக இருந்த 36 வயதுடைய நபர் ஒருவர் அந்த தொடருந்தில் பிரயாணம் செய்த 26 வயதுடைய கிரேக்க நாட்டை சேர்ந்த ஜெர்மன் நாட்டில் சொந்த வீடு வாசல்கள் இல்லாத ஒரு நபரால் தாக்கப்பட்டு பின்னர் இந்த தாக்குதலின் விளைவாக இவர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரைன்லாண்ட் ஃபால்ஸிலிருந்து சால்புர்கன் நோக்கி சென்ற இந்த தொடருந்தில் நடாத்துனராக இருந்த 36 வயதுடைய சர்கான் என்று சொல்லப்படுகின்ற இந்த நடாத்துனர் 26 வயதுடைய கிரேக்க நாட்டைச் சேர்ந்த பிரஜையிடம் பிரயாணம் செய்வதற்கான பிரயாண அட்டை இருக்கின்றதா என்று சோதனையிடம் முற்பட்ட பொழுது வாய்த்தர்க்கங்கள் ஏற்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த வாய்த்தர்க்கம் நடந்து கொண்டிருந்த வேளை 36 வயதுடைய சர்கான் என்று சொல்லப்படுகின்ற இந்த தொடருந்து நடத்துனர் இந்த சண்டையை தீர்த்து வைப்பதற்கு முயற்சி செய்ததாகவும், இதேவேளை இந்த 26 வயதுடைய கிரேக்க நாட்டு பிரஜை மிகவும் கோபமான நிலையில் இருந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இவருடைய தாக்குதலில் இந்த 36 வயதுடைய தொடருந்து நடாத்துனர் நிலத்தில் விழுந்ததாகவும் பின்னர் இவருக்கு முதலுதவி சிகிச்சைகள் வழங்கப்பட்டதாகவும் வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட இந்த தொடருந்து நடத்துனர் பின்னர் வைத்தியசாலையில் இறந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. 26 வயதுடைய இந்த தாக்குதலாளி உடனடியாக ஸ்தலத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்டு தற்பொழுது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட். Germany யில் சமூக உதவி பெற்று வருகின்றவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப் போவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
Germany யின் தற்போதைய அரசாங்கமானது சமூக பணம் பெறுகின்ற விடயத்தில் கடுமையான சில நிபந்தனைகளை விதிக்க உள்ள நிலையில் Germany யின் மிக தீவிர இடதுசாரி கட்சியாக தெரியப்படுகின்ற BFW என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய தலைவியான சாரா வாகன்கனக் அவர்கள் ஜெர்மன் அரசாங்கமானது சமூக பணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் வேலைக்கு செல்லாது விட்டால் உடனடியாக இவர்களுக்கு சமூக பணத்தை அரசாங்கம் நிலைநிறுத்த வேண்டும் என்று வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே இந்த அரசாங்கத்தினுடைய இந்த உத்தேச திட்டத்துக்கு எதிராக SPD கட்சியினுடைய பல அரசியல் பிரமுகர்கள் எதிரான கருத்தை தெரிவித்து வருகையில் BFW என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சியினுடைய தலைவனுடைய இந்த கருத்தானது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அண்மை காலங்களில் இவர் AFD என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியினுடைய கருத்துக்களை பிரதிபலித்து வருகின்றார்கள் என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் தற்பொழுது இவ்வகையான ஒரு வேண்டுதலை விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany நாட்டிற்கு வருகை தருகின்ற வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவடைந்து வருவதாக அங்கிருந்து புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. அதேவேளை Germany நாட்டில் குடியுரிமை பெறுவோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது.
ஜெர்மன் நாட்டில் குடியேறியோருடைய வெளிநாட்டவருடைய எண்ணிக்கையானது பாரிய அளவில் வீழ்ச்சி கண்டுள்ளதாக Germany யின் புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு இந்த தொகையானது 12.3% வீழ்ச்சி கண்டுள்ளதாக இந்த புள்ளிவிவர திணைக்களத்தினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க ஜெர்மன் நாட்டுக்கு வந்த வெளிநாட்டவர்களில் ஜெர்மன் நாட்டு பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்ளக்கூடிய எண்ணிக்கையானது 35% உயர்வு கண்டுள்ளதாகவும் இந்த புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க ஜெர்மன் நாட்டுக்குள் வந்து ஜெர்மன் நாட்டில் வாழுகின்றவருடைய எண்ணிக்கையை விட ஜெர்மன் நாட்டிலிருந்து வெளியேறிய வெளிநாட்டவருடைய எண்ணிக்கை மிகவும் அதிகரித்துள்ளதாகவும் இந்த புள்ளிவிவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நெட்டோ சூவண்டருங் என்று சொல்லப்படுகின்ற முற்று முழுதான நிகர குடியேற்றனுடைய தொகையுடன் ஒப்பிடும் பொழுது இந்த தொகை அதிகரித்துள்ளதாக இந்த புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. அதாவது கடந்த ஆண்டு ஜெர்மன் நாட்டை விட்டு வெளியேறியவருடைய எண்ணிக்கையானது 4,30,000 உள்ளதாகவும் இந்த அமைப்பின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க, ஜெர்மன் நாட்டில் பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்ளுகின்றது விடயத்தில் கடுமையான சட்டம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று சிடியு என்று சொல்லப்படுகின்ற Germany யின் ஆளுங்கூட்டு கட்சியின் முக்கிய பிரதான கட்சியான சிடியு கட்சியினுடைய இளைஞர் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதுவரை காலங்களும் ஜெர்மன் நாட்டில் பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்வதற்கு 5 வருடங்கள் மட்டும் போதுமானது என்று சட்டம் இருக்கும் பொழுது இந்த சட்டத்தை மாற்றி 8 வருடங்களாக இருந்தால் மட்டுமே ஜெர்மன் நாட்டில் பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த இளைஞர் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜெர்மன் நாட்டின் பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்வதற்கு B2 என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மன் மொழி தேர்ச்சியை இவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் இந்த அமைப்பினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க, சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்களுக்கு முற்றும் முழுதாக இந்த பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்கின்ற விடயத்தில் மறுப்பு தெரிவிக்க வேண்டும் என்றும் இந்த அமைப்பினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கமானது 5 வருடத்தில் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் புதிய சட்டம் ஒன்றை உருவாக்கியிருந்தது. இந்த சட்டத்தை முற்று முழுதாக அரசாங்கம் மாற்ற வேண்டும் என்றும் இரட்டை பிரஜா உரிமை கொள்கையில் இருந்து அரசாங்கம் பின்வேண்ட வேண்டும் என்றும் இந்த அமைப்பினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் பல சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு பின்னர் சிறையில் அடைத்து வைக்கப்பட்டு சிறையில் இறந்த தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய முக்கிய சகாவான ஜெஃப்ரி எப்ஸ்டைனுடைய விடயத்தில் பிரித்தானியாவுடைய அமெரிக்காவிற்கான தூதுவராக இருந்த பீட்டர் மெண்டல்சன் என்பவரும் ஜெஃப்ரி எப்ஸ்டைனுடன் மிக நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தற்பொழுது இவர் மீது விசாரணைகளை பிரித்தானிய அரசாங்கம் மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது பீட்டர் மெண்டல்சன் அவர்கள் அமெரிக்காவின் பிரித்தானியாவுக்கான தூதராக இருந்த பொழுதும் இதற்கு முன்னர், அதாவது பிரித்தானியாவுடைய வர்த்தக அமைச்சின் செயலாளராக இருந்த பொழுது ஜெஃப்ரி எப்ஸ்டைனுக்கு பல இரகசிய தஸ்தாவேஜுகளை வழங்கினார் என்ற குற்றச்சாட்டு தற்பொழுது தெரிய வந்துள்ள நிலையில் இவர் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது பிரித்தானியாவுடைய எதிர்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் தற்போதைய அரசாங்கமான லேபர் கட்சியினுடைய நடவடிக்கைக்கு எதிரான பல கருத்துக்களை அந்த நாட்டில் வெளியிட்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. பிரித்தானியாவுடைய பிரதமரான ஸ்டமர் அவர்கள் தான் பீட்டர் மெண்டல்சனுடைய நடவடிக்கைகளிட்டு அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் இவ்வகையான ஒரு நபருடைய இந்த செயற்பாடு ஏற்கனவே அறியப்பட்டிருந்தால் இவ்வகையாக அமெரிக்காவிற்கான பிரித்தானியாவின் தூதராக இந்த அரசாங்கம் நியமித்திருக்காது என்றும் அவர் தெரிவித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்க ஜெஃப்ரி எப்ஸ்டைனுடன் பல வெளிநாட்டு முக்கிய அரசியல் பிரமுகர்கள் தொடர்பு வைத்திருந்தார்கள் என்று அமெரிக்க அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நோர்வே நாட்டினுடைய இளவரசி ஜெஃப்ரி எப்ஸ்டைனுடன் இவ்வகையான தொடர்புகளை பேணியிருந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. ஜெஃப்ரி எப்ஸ்டைன் அவர்கள் சிறுவர் பாலியல் துஷ்பிரயோக நடவடிக்கைகளில் பாரிய அளவில் ஈடுபட்டிருந்தார் என்றும் பின்னர் இவர் சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இறந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அதாவது இந்த இறப்பிற்கு முக்கிய காரணம் என்ன என்று சரியான முறையில் தெரியாத நிலையில் இவர் மர்மமான முறையில் சிறையில் இறந்தார் என்பதும் அறிவிக்கப்பட வேண்டிய விடயமாகும். கடந்த ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடைபெற்ற போரின் பிற்பாடு இந்தியாவானது இந்த ஆண்டு தமது வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு செலவினத்துக்காக பாரிய அளவு நிதி ஒதுக்கீடை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்தியாவுடைய புதிய வரவு செலவு திட்டத்தில் 72.3 பில்லியன் யூரோக்கள் இந்தியாவுடைய பாதுகாப்புக்காக செலவிடுவதற்கு அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது வரவு செலவு திட்டத்தின் மொத்த செலவினத்தில் 15% இந்தியாவுடைய பாதுகாப்புக்காக ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் சீனாவுடன் ஒப்பிடும் பொழுது இந்த பாதுகாப்பு செலவினத்துக்காக இந்திய அரசாங்கமானது ஒதுக்கிட்டுள்ள நிதியானது குறைவாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எது எவ்வாறாக இருந்தாலும் உலகளாவிய ரீதியில் ஆயுத இறக்குமதியில் இந்தியாவானது முதலிடத்தில் உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யாவிடமிருந்து 35% இந்திய ஆயுதங்களை இந்திய அரசாங்கமானது இறக்குமதி செய்வதாகவும் புள்ளிவிவரம் ஒன்றில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டில் டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோரா நிறுவனத்தினர் தமது டென்மார்க் வாடிக்கையாளர்களை சந்திக்க வருகின்றார்கள். சாரிகள் 70% வரை விலை கழிவு, லெகங்கா 50% வரை, சுடிதார் 30% வரை விலை கழிவு. பிப்ரவரி 6ஆம் தேதி டென்மார்க் ஸ்டூவரில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை, 7ஆம் தேதி ஹேர்னிங்கில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை, 8ஆம் தேதி ஹாசன்ஸில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை, 9ஆம் தேதி அபென்ட்ராவில் காலை 10:30 முதல் மாலை 4:30 வரை நியோரா மாபெரும் மலிவு விற்பனை.